Hello friends, Assalamu alaikum. Hope you all are doing good. இன்றைக்கி வீடியோவில் வந்து காரமும் இனிப்பும் கலந்த மாதிரி ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம். நிறைய ஃப்ளேவர்ஸில் பிஸ்கட்ஸ் வந்து இப்போ மார்க்கெட்டில் அவைலபிளாக இருந்தாலும் ஒரு சில பிஸ்கட்ஸ் மட்டும் அப்போலேருந்து இப்போ வரக்காட்டியுமே அதோட ஃப்ளேவருக்காக வேணியும் சரி, அதோட பேருக்காக வேணியும் சரி, இன்னுமே நிறைய பேர் வந்து அதை விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பிஸ்கட்டாக இருக்குது. ஸோ அதில் ஒரு பிஸ்கட் தான் வந்து இந்த ஜிஞ்சர் பிஸ்கட். வெரி சிம்பிளான ஸ்டெப்ஸில் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு காரத்தை கூட்டியோ குறைச்சோ நம்ம கையாலே வந்து இந்த ரெசிபியை வந்து பர்ஃபெக்டாக செஞ்செடுக்கலாம். ஸோ நீங்களும் வந்து உங்களுக்கு விருப்பமான இந்த ஜிஞ்சர் பிஸ்கட்டை வந்து பர்ஃபெக்டாக செஞ்செடுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரை காட்டி ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ இந்த சூப்பரான ஜிஞ்சர் பிஸ்கட் செய்கிறதுக்கு நம்மளுக்கு முதலாவது தேவைப்படுற வந்து ஹனி தான். இந்த ஹனியில் ஒரு 1/2 கப் மாதிரி ஒரு பேனில் சேர்த்துக்கொள்ளுங்க. ஹனியை பொறுத்த வரைக்கும் இதுக்கு நீங்கள் நல்ல குவாலிட்டியான ஹனியெல்லாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு வந்து நார்மலாக கடையில் விற்கக்கூடிய நீங்கள் ஹனியை சேர்த்தாலே போதும். முக்கியமாக இந்த ரெசிபிக்கு ஹனி சேர்க்குற ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக வரக்கூடிய இந்த ஹனிலெல்லாம் வந்து குளுக்கோஸ் சிரப் வந்து ஆட் பண்ணி தான் செஞ்சுருப்பாங்க. ஸோ அந்த குளுக்கோஸ் சிரப் வந்து இந்த பிஸ்கட்டுக்கு வந்து நல்ல ஒரு டெக்ஸ்சரை கொடுக்கும். ஸோ அதனால தான் நம்ம இந்த ஹனியை யூஸ் பண்ணுறோம். ஹனி இல்லைன்னா உங்களுக்கு குளுக்கோஸ் சிரப் கூட ஸ்ட்ரெயிட்டாகவே ஆட் பண்ணி கொள்ளலாம். நீங்கள் ஸ்ரீலங்காலெல்லாம் குளுக்கோஸ் சிரப் கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்கேல் பண்ணியே கொடுத்துருவாங்க. ஸோ அதை கூட நீங்கள் இந்த ரெசிபிக்கு யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். நெக்ஸ்ட் வந்து இதுக்கு ஒரு 1/2 கப் அளவுக்கு brown sugar சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த ரெசிபியோட முக்கியமான இன்க்ரீடியன்ஸை தான் நாங்கள் இப்போ சேர்த்துக்கொள்ள போகிறோம். இது வந்து ஜிஞ்சர் பவுடர், நம்ம சுக்கு பவுடர்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அதை தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் மாதிரி நான் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த காரம் வந்து சின்னவங்களும் சாப்பிடக்கூடிய மாதிரி கொஞ்சம் மீடியம் காரம் மாதிரி தான் நான் இருக்கும். ஸோ இதை பார்க்க நீங்கள் கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக வேணும்னா இதை பார்க்க கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து சினமன் பவுடர், நம்ம பட்டை பவுடர் இல்லையா, ஸோ அதுலேயும் ஒரு 2 டீஸ்பூன் மாதிரி இதோடய சேர்த்துக்கொள்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பிஸ்கட் செய்கிறதுக்கு இந்த 2 ஃப்ளேவர் மட்டுமே போதுமானது தான். இதை விட நீங்கள் இன்னும் ஜாஸ்தியாக கொஞ்சம் ஃப்ளேவர் வேணும்னு நினச்சிங்கன்னா கராம்பு தூள் இருந்தால் அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மாதிரி ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. பட் நான் இன்றைக்கி வந்து அந்த கராம்பு தூள் ஆட் பண்ணாமல் தான் செய்கிறேன். இந்த ஹனி மிக்ஸை வந்து மீடியம் ஃப்ளேமில் நம்ம வந்து சூடாக்கி எடுக்க போகிறோம். நம்ம கையை விடாமல் இந்த மாதிரி இப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம்னா அது குயிக்காக சுகரும் வந்து நல்லா மெல்ட்டாக ஸ்டார்ட் ஆகிரும். அதே டைமில் நம்ம சேர்த்துருக்கூடிய ஹனியும் வந்து நல்ல லூஸான டெக்ஸ்சரில் வந்துடும். முக்கியமாக ஃப்ளேமை வந்து நல்ல சிம்மரில் வச்சு தான் இந்த மாதிரி நாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும்.
இந்த ஹனி சிரப்பை பொறுத்த வரைக்கும் இது நல்லா பாயில் ஆகணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் நம்ம இப்படியே மிக்ஸ் பண்ணும்போது அந்த பேனில் சைட் வந்து ஃபஸ்ட்டே வந்து பாயில் ஆக ஸ்டார்ட் ஆகும் இல்லையா? ஸோ இந்த டைமில் வந்து இமீடியட்டாக ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுங்க. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு நல்ல மிக்ஸ் ஒன்று கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வந்து இதுக்கு நம்ம ஆட் பண்ண போகிறது 1.5 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. நீங்கள் ஃப்ளேம் ஆஃப் பண்ண உடனே வந்து நீங்கள் பேக்கிங் சோடாவையும் ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் அந்த பேக்கிங் சோடா அந்த சூட்டில் மிக்ஸ் ஆகும்போது அதில் நல்ல ஒரு ஃபோம் டெக்ஸ்சர் ஒன்று க்ரியேட் ஆகும். பேக்கிங் சோடா ஆட் பண்ண உடனே இந்த மாதிரி கையை விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இது நல்லா ஃபோம் டெக்ஸ்சரில் மாதிரி நம்ம சோப் போட்டால் நுரையெல்லாம் எப்படி இருக்குமோ அது மாதிரி நல்லா மேலே எலும்பி வரும். இந்த டைமில் நம்ம இதுக்கு பட்டர் சேர்த்துக்கொள்வோம். பட்டரோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா வந்து 1/2 கப் ப்ளஸ் 1 டேபிள் ஸ்பூன்ற மாதிரி தான் நான் பட்டர் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். ஸோ பட்டரையும் சேர்த்துட்டு இதையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. முக்கியமாக இந்த பட்டரை வந்து நல்லா இந்த சூட்டில் மெல்ட் ஆகணும். இதை வந்து மெயினாக வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணின பின்னாடி தான் நீங்கள் இந்த ப்ரோசஸ் எல்லாமே பண்ணணும். ஸோ இந்த சூட்லேயே வந்து இந்த பட்டர் வந்து குயிக்காகவே மெல்ட் ஆகிரும். பட்டர் நல்லாவே மெல்ட் ஆகியாச்சு. இந்த மிக்சரும் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் சூட்டில் தான் இருக்குது. ஸோ இதை அப்படியே வந்து நான் ஸ்டாண்ட் மிக்சருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்கிறேன். உங்கள்கிட்ட ஹேண்ட் பீட்டர் இருந்தால் ஹேண்ட் பீட்டரில் இருக்கக்கூடிய டோ மேக்கர் ஹுக் இருக்கு இல்லையா, ஸோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த ப்ரோசஸை பண்ணிக்கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டி கையை கூட யூஸ் பண்ணி உங்களுக்கு தாராளமாக இந்த ப்ரோசஸை பண்ணிக்கொள்ளலாம். இந்த ஹனி மிக்ஸை பொறுத்த வரைக்கும் இது நல்லா ஆறுன பின்னாடி தான் நீங்கள் மற்றெல்லாம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இது லைட்டாக சூடாக இருக்கும் போதே நம்ம தேவையான இன்க்ரீடியன்ஸையும் வந்து இதோடய சேர்த்துக்கொள்வோம். இதுக்கு சேர்க்கக்கூடிய மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் 3 கப்ஸ் ஃப்ளார் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். அதோடய 1 ஃபுல் டேபிள் ஸ்பூன் வந்து மில்க் பவுடரையும் சேர்த்துக்கொள்வோம். 1/2 டீஸ்பூன் சால்ட், லாஸ்ட்டாக வந்து ஒரே ஒரு எக்கையும் வந்து இதோடய சேர்த்துக்கொள்வோம். ஸோ நம்ம தேவையான ingredients எல்லாமே வந்து ரெடி ஆகியாச்சு. இதை வந்து நான் ஒரு 1 மினிட் மாதிரி நான் மெஷினில் வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறேன். இதை ஸ்டாண்ட் மிக்சரில் செய்கிறதுனால இது ஜாஸ்தி நேரம்லாம் ப்ராசஸ்ன்னு யோசிக்காதீங்க. ஜஸ்ட்டு வந்து நம்ம ஹனி சிரப்பும் இந்த ஃப்ளாரும் வந்து மிக்ஸ் ஆகிட்டா இமீடியட்டாக வந்து நீங்கள் ஸ்டாண்ட் மிக்சரை வந்து ஆஃப் பண்ணிக்கொள்ளுங்க.
இந்த ப்ரோசஸை நீங்கள் கையால் பிசைஞ்சு எடுக்கிறீங்களா இருந்தால் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கையால் பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. முக்கியமாக இந்த டோ வந்து கையில் ஒட்டாத அளவுக்கு இருக்கணும். உங்களுக்கு இப்போ பார்த்தா புரியும்னு நினைக்கிறேன். இந்த டோ வந்து நீங்கள் எந்த அளவுக்கு கையால் நீங்கள் டச் பண்ணாலுமே அது கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்கும். அதே டைமில் நம்ம இந்த டோ வந்து ஃப்ளட் பண்ணுறதுக்கு நம்ம மாவோ இல்லாட்டி ஆயிலோ எதுவுமே யூஸ் பண்ணாமல் தான் இதை ரோல் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ இதை ரோல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியான மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. நான் வந்து ஒரு பார்ச்மெண்ட் பேப்பர் தான் எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்கிற டோவை ப்ளேஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். முக்கியமான ஒரு பாயிண்ட் தான், இந்த டோ வந்து கையில் ஒட்டாத அளவுக்கு எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த மாதிரி ரோலிங் பின்னை வச்சு நல்லா எல்லா சைடுமே ரோல் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து இதை வந்து நம்ம தேவையான சைஸில் கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ இதை கட் பண்ணி எடுக்கிறதுக்கு நீங்கள் குக்கி கட்டர் கூட யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு தேவையான சைஸில் டீ கப் அப்படி இல்லாட்டி ஏதாவது ஒரு லிட்டை வச்சு சரி இதை கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ நான் இன்னைக்கு கட் பண்ணுறதுக்கு குக்கி கட்டர் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இதை வச்சு நான் எல்லா ஷேப்பையுமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்பைசஸ் மசாலா எல்லாம் வந்து நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட்ஸை தரும்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? முக்கியமாக ஸ்ட்ரெஸ், டயர்ட்னஸ் இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி ஸ்பைசஸ் வந்து நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ரெசிபி தான் இந்த ரெசிபியும் கூட. ஏன்னா நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ண நேரத்துலேருந்தே அந்த ஜிஞ்சர் அண்ட் சின்னமன் அது ரெண்டுமே மிக்ஸ் ஆகி வரும் வாசம் இருக்குது இல்லையா? ஸோ அது நல்ல ரீஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் செய்கிறதுக்கு நல்ல ஆக்டிவான ஒரு ஃபீலிங் ஒன்றும் கொடுக்கும். ஸோ நீங்கள் இந்த ரெசிபியை செஞ்சு முடிக்க வரக்காட்டியுமே ஒரு நல்ல ஆக்டிவான ஒரு மூடில் தான் உங்களுக்கு இந்த சின்னமன் அண்ட் ஜிஞ்சர் வந்து உங்களை அப்படியே ஃபங்க்ஷன் பண்ணும். ஸோ அந்த அளவுக்கு நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லான ஒரு ரெசிபியும் தான். ஸோ இப்போ வந்து இது எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. நான் வீடியோவில் காட்டின திக்னஸில் தான் நான் இந்த பிஸ்கட்டை வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் பிஸ்கட்டை வந்து ரோல் பண்ண ஸ்டார்ட் ஆகும்போதே உங்கள் அவனையும் வந்து ஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. 180 Cல வந்து ஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நீங்கள் இதெல்லாம் ரோல் பண்ணி கட் பண்ணி எடுக்கிற டைமுக்கு வந்து அவனும் வந்து நல்லா ஹீட்டாகி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரேயில் எல்லாத்தையுமே ப்ளேஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நான் 15 to 20 minutes வந்து பேக் பண்ணி எடுக்க போகிறேன்.
ஆல்ரெடி நம்ம பிஸ்கட் வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலரில் இருக்கிறதுனால இதை நீங்கள் பேக் பண்ணும்போது இதை நல்லா கோல்டன் ப்ரௌன் வரக்காட்டியும் பேக் பண்ணாதீங்க. ஏன்னா ஒவ்வொரு அவன் வந்து ஒவ்வொரு டெம்பரேச்சரில் இருக்கும். ஸோ அதனால் இப்படி லைட்டாக இந்த ப்ரௌன் கலரு சேஞ்ச் ஆகி வர டைமில் அவன்லேருந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க.
இந்த பிஸ்கட் நல்லா கோல்டன் ப்ரௌன் வரக்காட்டியும் நீங்கள் பேக் பண்ணினாலுமோ, அப்படி இல்லாட்டி இந்த பிஸ்கட்டில் அந்த சைடெல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அது கூட நல்லா ப்ரௌன் ஆகினாலுமே கூட இந்த பிஸ்கட் ஆறி வரும்போது கல் மாதிரி ஆகிரும். ஸோ அதனால் இந்த மாதிரி லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வர டைமில் நீங்கள் அவன்லேருந்து ரிமூவ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வர டைமில் நீங்கள் அவன்லேருந்து ரிமூவ் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்கட் வந்து நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். ஸோ அதனால் இந்த பிஸ்கட்டை பொடிச்சு பார்த்துட்டு இன்னும் மிச்ச நேரம் வந்து பேக் பண்ண போகாதீங்க. இந்த பிஸ்கட்டை வந்து அப்படியே ஆற விட்டிங்கன்னா அது கணக்காக வந்துடும். ஸோ நம்ம இந்த ஜிஞ்சர் பிஸ்கட் எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு பிஸ்கட்டை பார்த்தாலே புரியும்னு நினைக்கிறேன். நல்ல கலரில் நல்ல டெக்ஸ்சரில் வந்திருக்கு. இந்த டெக்ஸ்சர் கொடுக்கறதுக்கு முக்கியமான காரணமே வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஹனி தான். அப்படி இல்லாட்டி குளுக்கோஸ் சிரப், இது ரெண்டில் ஏதாவது வந்து கட்டாயமாக யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஸ்பெஷலாக வின்டர் சீசனில், அதுலேயும் கிறிஸ்மஸ் டைமில் பார்த்தீங்கன்னா இந்த ஜிஞ்சர் அண்ட் சினமன் இதுக்கான சீசன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த ரெண்டு ஃப்ளேவரையும் வச்சு நிறைய ரெசிபி செய்வாங்க. முக்கியமாக இந்த மாதிரி பிஸ்கட்ஸ், ஸ்வீட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த ஃப்ளேவரை யூஸ் பண்ணிக்கொள்வாங்க. ஸோ நானுமே வந்து இந்த ரெசிபியை வந்து உங்களுக்கு வின்டர் டைமில் தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வின்டர் டைமில் உங்கள் டீ டைமே வந்து இனிப்பு காரம் இது ரெண்டும் மிக்ஸ் பண்ண மாதிரியே உங்களுக்கு சர்வ் பண்ணலாம். இது உங்கள் கையாலே செய்யக்கூடிய ஒரு ரெசிபின்றதுனால உங்களுக்கு முழு திருப்தியுமே வந்து உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ இன்றைக்கி ரெசிபி வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இதை மாதிரி நிறைய ரெசிபீஸ் தரத்துக்கு உங்கள் மோட்டிவேஷனை வந்து நான் எதிர்பார்க்குறேன். ஸோ கட்டாயமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணி அதோடய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. See you soon with another vlog. Thank you.